சந்தோஷம், மாவரிசி பண்ணிட்ட மாமியாளுக்கு சந்தோஷம், பணம் காசு கேட்க இருந்தா புருஷமார்களுக்கு சந்தோஷம், புதுச்சாலை எடுத்து கொடுத்துட்டா பொண்டாட்டிகளுக்கு சந்தோஷம். சவுடாத்தா கோயில் நோம்பி வந்துட்டா நம்ம செட்டிமார்களுக்கு பூரா தெருவே சந்தோஷம் தான். இன்னைக்கு நடுவர் அவர்களே, இவ ஒரு ரெண்டு மாசம் ரெண்டரை மாசம் இருக்கு நம்ம சவுத் கேட்ல ரூம் போட்டுங்க ஒரு ப்ரோக்ராம்க்கு வந்திருந்த போது எல்லாம் ஏழு எட்டு பேர் வந்தாங்க. முத முதல்ல அந்த பையன் தான் போன் பண்ணி பேசி எப்போ வாரீங்கன்னு அவி பேசி நாலு அஞ்சு மாசம் ஆச்சு. சரி இப்பேற்பட்ட சனம் வந்து பேசுறாங்க வேற அப்படின்னு சொல்லி ரூம்ல பேசி புக் பண்ணி இங்க வந்தோம். பேர்பட்ட சனத்துக்கு நாம ஒரு பூ போடணும் இல்ல, பேர்பட்ட சனத்துக்கு நாம தோட்டத்துக்கு கொண்டு வந்து ஒரு பூ போடணும்னு பாதத்துல.
எது? ஆமா ஆமா.
நானும் மல்லிகைப்பூ போடலாமா, முல்லைப்பூ போடலாமா, சாதி பூ போடலாமா, சாமந்தி பூ போடலாமான்னு பார்த்தா பொங்க சாமி ஏகப்பட்ட காசு கேட்கறாங்க. ஒரு முளை பூ முந்நூறு ரூபாய்ங்கிற எங்க ஓட்டு நானும் ஏழை குடியானவன். அதனால எங்க தோட்டத்துல இருந்து பொறிச்சிருந்த பருத்தி பூவை அவங்க பாதத்துல போடுறது நான் சந்தோஷமா நினைக்கிறேன்.
ஏய்யா இத்தனை ஊரு கீழே பருத்தி பூ கொண்டு வந்து போடுற?
கேட்கலாண்டா, வாசம் கொடுக்கிற பூ ஆயிரம் பூ இருக்குதாடா, வாசமே இல்லாத பருத்தி பூ எனத்துக்கடா கொண்டாந்து போடுறேன். எப்பேற்பட்ட சனம் ராமசாமி செட்டியார் உருவாக்கின இந்த கோயிலை இன்னைக்கு இருநூறு ஆண்டு காலமாக இன்னைக்கு நடத்திட்டு வரமாடா. ஆனா எங்களுக்காடா கொண்டாந்து பருத்தி பூ போடுறீங்க நீங்க கேட்கலாம். ஆனா நடுவர்களை ஏன் தெரியுமா நான் மத்த பூவை காட்டிலையும் பருத்தி பூ வசதியா கொண்டாந்து போடுறேன்?
ஏன்
மத்த பூவெல்லாம் காத்தால பூத்தா பொழுதாடு வாடி போகுங்க. பருத்தி பூ ஒண்ணுதான் பஞ்சாகி நூலாகி உலக மக்களுடைய மானத்தை காப்பாத்துதுங்க. இங்க இருக்கக்கூடிய செட்டிமார் தொழில கைத்தறிதானுங்க. இனி கையை ஆட்டிலினா ஆறு மேல மாறாப்பு போட முடியாது. அப்படி உழைக்கக்கூடிய வர்க்கத்துக்கு பருத்தி பூ பாதத்துல வைக்கிறங்க.
சிறப்பியா?
நடுவர் அவர்களே, நீங்க நல்லவர் வல்லவர் நாலு தெரிஞ்சவர், தேவகோட்டைன்னு சொன்னா மகராசே, மகராசன்னு சொன்னா தேவகோட்டைன்னு இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க உலகம் முழுக்க போய் தமிழ் பரப்பவர். நம்ம தாய்மொழி தெலுங்கா இருந்தாலும் நம்ம தமிழ்ல பட்டிமன்றம் போடணும்னு சொல்லி நம்மளை கொண்டாந்து இந்த மேடையேற்றி அழகு பார்த்தாங்களே, இந்த சனத்துக்கு நீங்க ஒரு துரோகம் பண்ணலாமா?
என்னையா துரோகம் பண்ணு?
நடுவர் அவர்களே, நாம கிட்டத்தட்ட ஏழு எட்டாயிரம் மேடைகளை பேசியிருப்போம், எத்தனையோ கோயில்ல போயிருப்போம். ஆனா வெள்ளத்துல கோட்டை கட்டி கரும்புல பந்தலிட்ட கோயில் இந்த ராமலிங்க சவுடேஸ்வரி கோயில், இந்த வரலாற்று சிறப்புமிக்க கோயில் இப்படி ஒரு பாதகம் பண்ணிட்டீங்களே.
என்னையா பண்ணு?
நடுவர் அவர்களை உள்ள கூட்டிக்கிட்டு போய் உருளைக்கிழங்கு போட்டா வாழைக்காய் பச்சி கத்திரிக்காய் பச்சின்னு சுட்டு சுட்டு போட்டாங்களே. ஆனா வாங்கி இந்த வவுத்துல அறுத்தையே இந்த பாவம் பண்ணலாமா இப்படி?
என்னையா பண்ணு?
ஏன் நடுவர் அவர்களே, ஆத்தா சவுடேஸ்வரி அம்மே அஞ்சு முகத்துக்காரி, ஆயிரம் கொண்டக்காரி, அவத்தொட்ட சேலக்காரி, கப்ப ராமலிங்க சிங்கமுக வாகனத்துல சீறிட்டு குச்சுக்கிறானே, அவனுடைய பார்க்க மாட்டானா? அப்படி பாதகம் பண்ணலாமா?
என்னையா பண்ணு?
நாளைக்கு முன்ன சேலத்துல ஈ பச்சார்ல நான் ஆட்டுக்கு மாட்டுக்கு தவிடு வேணும்னு வந்தா நாலு சனம் பார்த்தாட மஞ்சுநாதா இப்படி எங்க ஊருக்கு அரிசி பாலத்துக்கு இப்படி அக்குறம் பண்ணிட்டியேன்னு கேட்டா இந்த மூஞ்சியை கொண்டு நான் எங்க வச்சு?
என்னையா பண்ணு?
நடுவர் அவர்களை பட்டிமன்றம் பேசுறதுக்கு நல்ல பேச்சாளர் தானே கூட்டிட்டு வரணும்னு சொல்லி புக்கு பண்ணாங்க.
ஆமா.
நல்ல பேச்சாளரை கூட்டிட்டு வர சொன்னா பைத்தியாரிகளும் கூட்டியாந்துருக்கிறீங்க.
ஏ யாரியா பைத்தியம்? இது பைத்தியமா அது பைத்தியமா?
ரெண்டு ஆனாடா ஊர் உலகத்துல யாருமே சேலை கட்டி இவ்வளவுதான் அதிசயமா கட்டிக்கிட்டாலுவோம்.
ரெண்டு சேலை கட்டிருக்கியா? ரெண்டுக்கு கல்யாணம் ஆயிடுச்சியா?
இந்தியாவுல எவன் கட்டினாலும் மூச்சு எவன் மூச்சு இருக்கிறான்.
ஏய் ரெண்டுக்கு புள்ள இருக்கியா?
உலகத்துல ஒருத்தருமே புள்ள பக்கம் இவ்வளவு ரெண்டு தாசிமும் பெத்துக்கிறாளுவா.
ஏய் ரெண்டு பேருக்கு புருஷன் இருக்காயா?
தமிழ்நாட்டுல ஆருக்கு புருஷன் இருக்கிற இவளுக்கு இருக்கிறேன்.
ஏய் ரெண்டு படிச்சிருக்கியா?
நீங்க படிச்சு வாத்தியாரா இருபத்தி ஏழு வருஷமா வேலை வாத்தி என்னையா பிரயோசனம்? ரெண்டு பேரும் படிச்ச பைத்தியம்ங்க,
ஏய் இது ரெண்டு பேரும் பார்த்து.
சார் நிறுத்துங்க சார். பைத்தியக்காரின்னு சொன்னதுக்கப்புறம் நான் ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன். அண்ணே வாங்க நான் போலாம்.
ஏம்மா அம்மா கோச்சிட்டு போறியா?
இப்படி பேசலாமா சார்?
கோச்சிட்டு போ, வேணாம்னு சொல்லலை.
பை
அவன் கேட்ட கேள்விக்கு கோபம் வரும், கோச்சிட்டு போக வேண்டியதுதான். கோச்சிட்டு போறோம் எவ்வளோ தண்ணி பாட்டில் தூக்கிட்டு போவாளா?
பிச்சைக்கார புத்தி.
ரெண்டு ஒன்று உனக்கு, வேற என்ன எடுத்த?
இன்னொன்று எங்கள் அண்ணனுக்கு சார், நான் பெருசா எதுக்கும் ஆசைப்பட மாட்டேன் சார்.
ஆமா ஐயா,
எங்க அப்பா மாதிரியே.
வா உன் மைக்கு.
ஓர அது என்ன ஒன்றரை சாமான போச்சு.
வேற என்ன எடுத்த?
அவ்வளோதான் சார்,
ஓஞ்செல்லுடா, உள்ள ஊடிருவிட்டாளுவ.
என் சொல்லுங்க இங்கதாங்க வச்சேன்.
அவ்வளோதான் சார்.
வேற என்ன எடுத்த?
சம்பளத்துக்காக அவ்வளோதான் சார்.
நீ சம்பளத்துக்கு பிளான் பண்ணி எடுத்த மாதிரி தெரியல. ஒரு வாரம் பட்டிமன்ற காசுக்கு உள்ளதுல எடுத்துட்டு போயிருக்க.
நீங்க பேசக்கூடாதுன்னு சொல்லுங்க சார்.
நான் கண்டிச்சு வைக்கிறேன், நீ உட்காருமா.
நீங்க சொல்றீங்கன்னு உட்கார்ந்துருக்கிறேன்.
ஒரு பெரிய மனுஷன் சொன்னா கேட்டு உட்காருமா, உட்காருமா,
பெரிய மனுஷன் சொன்னா பெரிய மனுஷன் கேளு.
உட்காரு.
பைத்தியம்
யாரு பைத்தியம் கிடையாதுயா, எனக்கு நல்லா தெரியும்.
அவி ரெண்டு தான். அப்புறம் ஆறு
இதுக்கு பைத்தியம் கிடையாது, ரெண்டுமே லூசு.
அப்புறம் ஆறுன்னு ஒன்னு அரை லூசு, ஒன்னு முழு லூசு. நடுவர் அவர்களே, நல்ல தலைப்பு, அருமையான தலைப்பு, அற்புதமான தலைப்பு, அரிசி வாரத்துல பேச வேண்டிய தலைப்பு. என்ன தலைப்பு?
குடும்பத்தின் முன்னேற்றத்திற்கு துணையாக இருப்பது ஆண்களின் உழைப்பா பெண்களின் பொறுப்பா?
ஆம்பளை பாடு வர்றதுனால குடும்பம் சந்தோஷமா இருக்குதா, பொம்பளை பருப்பு நல்லா கிடைக்கிறதுனால குடும்பம் சந்தோஷமா இருக்குதான்னு கேட்டுக்கிறீங்க. நடுவர் அவர்களே, கஷ்டப்படுறது பூரா ஆம்பளை, அவனை கடங்காரதாக்குறது பூரா பொம்பளை, உழைக்கிறது பூரா ஆம்பளை, ஊர்க்கதை பேசி ஊட்ட கெடுக்கிற பொம்பளை, பாடுபடுறது பூரா ஆம்பளை, படுத்துக்கிட்டே நிற்கிற பூரா பொம்பளையா இருக்கிறாளே, அப்புறம் எங்கிருந்து குடும்பத்துல ஒழுக்கமா பருப்பு கட்டையிறது? அக்கா நல்லா கேட்டுக்க, நான் பேசுறது கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கிற பொம்பளை மட்டும்தான் பேசுறேன். அரிசி வாழ தம்மணிக்கு எல்லாருமே நல்லவியம். சுத்தி சுத்தி முக்கு, எங்க போனாலும் பொம்பளை சீவை கட்டி தூக்கிட்டு வருவீங்க. அதனால நான் உங்களை பேசவே இல்லை. நான் உருப்படியா ஊடு வை சேர்றேன்னு என் பொண்டாட்டிக்கு நான் ஒரே ஒரு புருஷன்.
ஓஹோ.
நடுவர் அவர்களே, கஷ்டப்பட்டு ஆம்பளை உழைக்கிற காசை என்னைக்காவது பொம்பளை சிக்கனமா செலவு பண்றாள் ஐயா? அந்த காலத்துல எல்லாம் எங்க ஆயா தலைமுடி அவுத்து விட்டான்னா அன்னைக்கெல்லாம் நான் மஞ்சள் தேய்ச்சி குளிச்சாங்க. இன்னைக்கு இன்னைக்கு கேட்டேன்னு பேரன் லெவலி, பேத்தி லெவலி, ஆயா லெவலி, அப்ப தலைவலி, ஆட்டலு மாட்டலு அமுக்கி சிமிக்கிய போட்டாங்க. அன்னைக்கெல்லாம் மஞ்சள் தேய்ச்சி குளிச்சு நெத்து நிறைய குங்குமம் வச்சு அள்ளி முடிச்சு கொடாலி கொண்டு போட்டு ரோட்ல வந்தா எங்க ஆத்தா சவுடாம்பியே வர்ற மாதிரி. ஒரு நல்ல காரியத்துக்கு போறவன், ஒரு மாடு வாங்க, ஒரு விதை விதைக்கும், ஒரு கருது இருக்கோ, ஒரு பொண்ணு பார்க்க, ஒரு நகை எடுக்க போறவன் அந்த மவராசி மூஞ்சியில் முழிச்சுக்கிட்டு போனா போற காரியம் விளங்கும்.
விளங்கும்.
இந்த காலத்துல எந்த கொமரி இல்லாத மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறாளுங்களா? எல்லாம் மேக்கப் போட்டு மசரை விரிச்சு போட்டு டனக்கன் டனக்கணக்கன் டனக்கன் டனக்கணக்கன் ஆளப்பாரு ஆளப்பாரு அடுக்கடுக்கு ஆளப்பாரு ஆளப்பாரு.
காசை பாரு காசு மேல ஆட்ட பாரு. இப்படி ஆடிக்கிட்டு வராங்களே, இவங்கிட்ட என்ன பொறுப்பு இருக்குதுங்கிற. என் பொண்டாட்டி சொன்ன மாமா மூஞ்சி பூரா பிம்பிள்ஸா வந்துருச்சு என்ன பண்ணிட்டுனா. நான் சொன்னேன் மாட்டுச்சாணி போட்டு கழுவு கட்டு சுத்தமா போயிரு.
ஏய், மாட்டுச்சாணி யாரா முகத்துக்கு போடுவாங்களா ஐயா?
நான் கேட்ட கொரோனா காலத்துல ஊடு தவறாத மாட்டுச்சாணி போட்டு முழுவதும் எதுக்கு?
கொரோனா கிருமி வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு.
கொரோனாங்கிற கிருமி மாட்டுச்சாணிங்கிற கிருமி நாசினி வீட்டுக்குள்ள வரப்படாது போட்டோம் இல்ல. அப்ப அந்த முகத்துல பிம்பிள்ஸ் எதனால வருது? அப்ப அந்த கிருமி நீக்கிறதுக்கு மாட்டுச்சாணிங்கிற கிருமி நாசினி போடக்கூடாது.
கிருமினால வருது. என்ன அறிவு!
Thank you. அவ சொன்னா அதெல்லாம் ஆகாது, ஒழுக்கமா நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணம் கூட நான் போய் பிளீச் பண்ணிட்டு வரேன். நான் சொன்னேன் எதுக்குடி அதுக்கு போய் நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவு பண்றேன்னு அரைக்கெல்லாம் பிளிச்சுக்கு போட்டு வாங்கி கொடுத்துருங்க.
ஏய், பிளிச்சிங் பவுடர் யாராவது முகத்துக்கு போடுவாங்களா ஐயா?
எங்க ஆளாள் போட்டு தொட்டி போட்டு கழுவுனாவே பல பழ சுத்தமாகுது, என் மூஞ்சி போட்டு கழுவுனா சுத்தம் ஆகாதா?
ஏ, பிளிச்சிங் பவுடர் போட்டா முகம் வெந்து போயிருமியா.
அப்புறம் என்னதாங்க போடுறது?
நான் சொல்றதை செய்யி, முகம் கிளீனா இருக்கும்.
என்னங்க
பிளிச்சிங் பவுடர்லாம் வாங்கி கொடுக்காத,
அப்புறம்
நாங்க போனோம்.
நீங்களும் போடுங்க, முகம் கிளீனா இருக்கும்.
என்ன போடணும்?
அரை லிட்டர் ஆசிட் வாங்கி கொடு, முகம் கிளீனா இருக்கும்.
மொத்தமா போச்சுக்கிட்டுங்கிறேன். கேட்ட பொண்டாட்டி என்னங்கிறா தெரியுமா? ஏ நான் எனக்கு அலங்காரம் பண்றேன், பாக்குறதுக்கெல்லாம் அழகா தெரிய வேண்டாமான்னு கட்டின புருஷன்கிட்ட கேட்கிறாளே. தமிழ்நாட்டு பண்பாட்டுப்படி அவன் பொண்டாட்டி அவனுக்கு அழகா தெரிஞ்ச போது அடுத்தவனுக்கு அழகா தெரிஞ்சு என்ன பண்ண போறா? என் பொண்டாட்டி எனக்கு அழகா இருந்தா எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஊர் பயிர்களுக்கு பூரா பொண்டாட்டி அழகா இருந்தா நான் வீட்டு விட்டு வெளியே வர முடியுமா? பட்டிமன்றம் பேச முடியுமா? பாலாவாரம் பண்ண முடியுமா? மாடு வாங்கி வைக்க முடியுமா? உழவர் சந்தை போக முடியுமா? இல்ல காளான் மட்டும் தான் நடத்த முடியுமாங்க? நடுவர் அவர்களே, டவுசர் பாக்கெட்ல ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் வச்சுக்கிறேன்.
எவ்வளவு?
One lakh ninety three thousand five hundred rupees தான் டவுசர்ல.
எங்க மாப்பிள்ள, உலகத்திலே விலையுயர்ந்த டவுசர் ஒன் டவுசர் தான்டா.
எது
இப்ப திடீர்னு திருடன் வந்தான்னு வச்சுக்க, என்னையெல்லாம் செயினை கழட்ட சொல்லுவான், மோதிரத்தை கழட்ட சொல்லுவான். உன்னைய
எங்க வெடி வெடி பாடுபட்டு சம்பாரிச்சு டவுசர் வச்சு தான் கண்டந்துட்டு பொறக்க வச்சிருக்கிறேன். நடுவர் அவர்கள் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் இந்த மேடையில வைக்கிறேன்.
வை
சொத்தழிஞ்சாலும் சொல்லழியாத உழைத்து வாழக்கூடிய எங்க தேவாங்க செட்டி மக்கள் முன்னாலே அந்த பணத்தை இந்த மேடையில வைக்கிறேன்.
வை.
கௌதமி அவர்களையும் ராணி அவர்களையும் தன்னோட முதுகு தானே திரும்பி பார்க்க சொல்லுங்க. அத்தனாயிரம் பணத்தை இத்தனாயிரம் சனத்தை முன்னால நம்ம தலைவர் ரவி கையில கொடுத்து கொடுக்க சொல்றேன்.
என்ன பண்ணணும்?
அவங்க அவங்க முதுகு அவங்கள திரும்பி பார்க்கணும்.
அவ்வளவுலாம் வேணாம், ஒரு ஐயாயிரம் ரூபா மட்டும் கொடு.
சரி,
இது ரெண்டு பேர் முதுகை நான் திரும்பி பார்க்கிறேன்.
ஏது அதுக்கெல்லாம் அவன் புருஷா இருக்கிறான்.
Manjunathan.
அவங்க தான் சொல்லி விட்டது.
ஆர்வு கட்ட நாய்வா. ஒரு கோடி ரூபாய் கொடுத்தாலும் எந்த பெண்ணாவது தன்னோட முதுக திரும்பி பார்க்க முடியுமா?
முடியாது.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
அப்புறம் ஆறு வாக்கறதுக்காக பொம்பளை எல்லாம் ஜாக்கெட்ல கதவு நிலவு சன்னலு ஓப்படி நிலப்படி எல்லாம் முதுகுல வைக்கிறாங்க.
அப்படி கேளு.
பாரு, முந்தானையில கல்லு பதிச்சா முன்னால் இழுத்து கண்ணுல பார்க்கலாம். பாரு, கழுத்துல கல்லு பதிச்சா கண்ணாடியினாலும் பார்க்கலாம். என்னைக்கு இந்த அம்மணி எல்லாம் ஆறி உறக்குன்னு அறப்படி கல்லெடுத்து முதுகுல அப்புனாங்களோ புருஷனுக்கு பூரா கிட்னியில கல் வந்து கிடக்குறாரு.
அங்கிருந்து இங்க எப்படி வந்துச்சு?
எல்லாம் மியூச்சுவல் டிரான்ஸ்ஃபர் ஆக்கும் போல் இருக்குது.
அதை விட ஒரு கொடுமையக்கா, இத்தனை தூரம் வந்தங்காட்டி சொல்றேன் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். என்னோட பொண்டாட்டி ஜாக்கெட்ல முதுகுல ரெண்டு நாடாவை கட்டி தொங்கிட்டு ரெண்டு குண்டை தொங்கிட்டு இருந்தா. நடந்து போறாளாக்கா டுமுக்கு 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 இருக்குது. தினத்துக்கெல்லாம் ஜாக்கெட்ல நாடா தொங்குதுனே. யோ, நீ டவுசர்ல நாடா வச்ச, நான் ஜாக்கெட்ல நாடா வச்சேன். அதை நான் கேட்டனா இதை நீ கேட்காதீங்கிறாளே, இது நாடா ஐயா.
மாப்பிள்ள உனக்கு ஒன்றும் தெரியாது.
என்னங்க தெரியாதுங்க.
என் பொண்டாட்டி தீபாவளிக்கு ஜாக்கெட் தைக்க சொன்னாடா.
சரி.
டைலர்ட்டு கொண்டே அளவு ஜாக்கெட்டை கொடுத்தேன்டா. அவன் பிரித்து பார்த்துட்டு ரெண்டாயிரத்தி நூறுரூவா கூலி கேட்குறான்டா.
எத்தனை ஜாக்கெட்டு?
ஒரே ஜாக்கெட்டு.
அட பாவியா,
ஏன்டா ஒரு ஜாக்கெட்டுக்கு ரெண்டாயிரத்தி நூறுரூவாயின்னு கேட்டேன். சார் உங்க டீச்சர் ஜாக்கெட்டில் ஜன்னல் வைக்க சொல்லியிருக்காங்க. ஆசாரி கூலி ஆயிரத்தி நூறு, கொத்தனார் கூலி எண்ணூறு, என் கூலி முந்நூறுனாண்டா.
சரி.
கொடுத்துட்டு வந்துட்டான்டா. தீபாவளிக்கு முத நாள் நைட்டு ஜாக்கெட்டை கொண்டாந்து கொடுத்தான்டா.
சரி.
இவ காலையில ஜாக்கெட்டை போட்டி போத்திக்கிட்டு வர்றாடா.
எப்படி இப்படியா?
ஆ, ஜாக்கெட்டை பின்னாடி வைக்கணுமாம்ல,
ஏங்க எந்த பண்ண
தூக்கத்துல மாத்தி தச்சுட்டான்டா. அம்மா ஏன்டா அப்படி வச்சான்னு கேட்டேன். வாஸ்து சாஸ்திரப்படி சன்னல் அங்கேதான் சார் இருக்கணும் அப்படிங்கிறான்டா. மறுநாள் அதே டைலர் வீட்டுக்கு வர்றான்டா.
ஏங்க
ஏன்டா வந்தான்னு கேட்டேன். மேடத்தை வர சொல்லுங்க சார், சன்னலுக்கு கொசுவல் அடிச்சு விட்டு போறேங்கிறானே. இந்த மனைவியால பொறுப்பு இருக்குமா குடும்பத்துல?
இருக்குமாங்க? உடலழகை ஊரு மச்ச காட்டக்கூடாது, மேல் உடுப்புகளை இடுப்பு தெரிய மாட்டக்கூடாது. உடலழகை ஊரு மச்ச காட்டக்கூடாது, மேல் உடுப்புகளை இடுப்பு தெரிய மாட்டக்கூடாது. உதட்டுக்கு மேல் சிவப்பு சாயம் பூசக்கூடாது, உதட்டுக்கு மேல் சிவப்பு சாயம் பூசக்கூடாது. ஏர் உழவனுக்கே ஏற்ற பெண்ணை மாற்றக்கூடாது. அதுக்கு
இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை. இங்கிலீஷ் படிச்சாலும் இன்ப தமிழ் நாட்டுல இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை.
நடுவர் அவர்களே, அந்த காலத்துல எல்லாம் பொம்பளைங்க பொழுதுக்கு பாடுபட்டான். இன்னைக்கு அரிசி வேலையும் டவுன் ஆகி போச்சு. பஸ் ஸ்டாண்டு புது பஸ் ஸ்டாண்டு வந்த முடி பெரிய சண்டு சண்டா விக்குது. ஒரு காலத்துல பத்து ஐம்பது வருஷத்துக்கு முன்னால இங்கேயும் மஞ்சள் விளைஞ்சது, நெல் விளைஞ்சது, கரும்பு விளைஞ்சது. நம்ம பாட்டை போட்டுறதுல பொழைச்ச மண்ணு தானே. அன்னைக்கெல்லாம் பொம்பளைங்க காத்தால எந்திரிச்சு ஆம்பளை விட ஒரு மடங்கு பொம்பளை பாடுபட்டாளையா. காத்தால ஆள்காரி ஒன்பது மணிக்கு வேலைக்கு வரான்னா அந்த தோட்டத்துக்காரி ஏழு மணிக்கு தோட்டத்துல போய் பாடுபட்டா. காத்தால எந்திரிச்சு சட்டிவான கழுவி புருஷனை வேலைக்கு தாட்டி பயண பள்ளிக்கூடம் தாட்டி ஒன்பது மணிக்கு கெத்து கத்து ஆடு மாடை கொண்டு மேய்ச்சா. அப்படி பாடுபட்டா பெண். நான் இல்லைன்னு சொல்லல, அதெல்லாம் once upon a time long long ago. ஆனா இப்ப என்ன பண்றா? பொழுதாவளிக்கு டிவி, ஆறரை மணிக்கு ராமாயணம், ஏழு மணிக்கு அண்ணம், ஏழரை மணிக்கு கயலு, எட்டு மணிக்கு மருமவன், எட்டரை மணிக்கு மூணு முடிச்சு, ஒன்பது மணிக்கு சிங்கப்பெண்ணு, ஒன்பது முப்பது கதிர்நீச்சல், பத்து மணிக்கு வசந்தம், பத்தரைக்கு மல்லி, மல்லி முடிஞ்சாதான் எங்கூட்ட அப்படி அடுப்புலயே வைக்கிற கொல்லி.
டிவி அப்படி சொல்லி
விளங்குமா?
நடுவர் அவர்களே, அப்பெல்லாம் புருஷன் பேர் கூட சொல்ல மாட்டாங்க. இப்ப பல பேர் புருஷன் இருக்கிறதையுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. என்னங்க பொழத்தனம் குலைக்கிறாங்க. நடுவர் அவர்களே, ஒரு பொண்ணுக்கு மூணு அடக்கம் வேணுமா?
என்ன மூணு அடக்கம்?
கையடக்கம், நாவடக்கம், தன்னடக்கம். வாக்குப்பட்டு வந்ததுக்கு அப்புறம் இந்த மூணு அடக்கம் இருந்தா தான் இந்த குடும்பம் சந்தோஷமா இருக்குமா.
அது என்ன கையடக்கம்?
கையடக்கம் என்ன தெரியுமா? நாம அம்மா பேட்டையில இருந்து அரிசி வாரத்துக்கு வாக்குப்பட்டு வந்துட்டோம். அப்ப வீட்லயே மாமனா மாமியா மச்சன் கொழுந்த நான் அப்படியான்னு ஒரு அஞ்சாறு பேர் இருக்கிறாங்கன்னா எவ்வளவு அரிசி போடணும், எவ்வளவு எண்ணெய் தண்ணி மோயணும், எவ்வளவு காய்கறி வாங்கணும், சமைச்சு எப்படி பக்குவமா புருஷனுக்கு மச்சான் கொழுந்தனுக்கு பரிமாறணும், சமைச்ச சாப்பாட்டை எப்படி மிச்சம் இல்லாம குடும்பத்தை கைக்குள்ள அடக்கி கொண்டு வர பாத்தீங்களா, அதுக்கு பேரு கையடக்கம்.
கையடக்கம்.
அடுத்த என்ன தெரியுமா நாவடக்கம்? என்னதான் அம்மா பேட்டையில் நாலு ஆம்புலன்ஸ் வாடகைக்கு இருந்தாலும் அரிசி வாழத்துல அப்பனது புருஷன் ஒரு வீடு தான் இருந்தாலும் நம்மளுக்கு அப்ப மடியில தங்கமே கிடந்தாலும் புருஷ மடியில் தவிடு கிடந்தா தான் நம்மளுக்கு பெருமை. அப்ப நோட்டு பெருமைய எந்த பொம்பளை புருஷன் வீட்டுல வந்து பேசாது இருக்கிற பாத்தீங்களா, அதுக்கு பேரு நாவடக்கம்.
நாவடக்கம்.
அடுத்து என்ன தெரியுமா தன்னடக்கம்? சேல சில்லாவுக்கே கலக்கிட்டா இருந்தாலும் சேல சில்லாவுக்கே கலக்கிட்டா இருந்தாலும் எப்படி வீட்டுக்குள்ள வரும்போது செருப்பை கழட்டி விட்டு வீட்டுக்குள்ள போறோமோ அதே மாதிரி நம்ம பதவி, நம்ம படிப்பு, வாங்குற சம்பளம் இதெல்லாம் விட்டு போட்டு நல்ல புருஷனுக்கு பொண்டாட்டியா மாமனா மாமியாளுக்கு மருமகளா பெத்த பிள்ளைகளுக்கு தாயா இருந்து அந்த குடும்பத்தோட அம்சடக்கத்தை அடக்கி தன் கடிக்கிற தன்னடக்கத்தோட குடும்பத்தை நடத்துறா பாத்தீங்களா, அதுக்கு பேர் தன்னடக்கம்.
தன்னடக்கம்.
இன்னைக்கு இருக்குதா?
கரெக்டா கேட்டார். பெண்களுக்கு இருக்கா கையடக்கம், நாவடக்கம், தன்னடக்கம்? இது மூணு அடக்கம் இருக்கோ இல்லையோ எனக்கு தெரியாது. ஒரு அடக்கம் இருக்கு.
என்னங்க
புருஷனை நல்லடக்கம் பண்ணிடுறாங்க, அது மட்டும் இருக்கு. அது எனக்கு நல்லா தெரியும்.
நடுவர் அவர்களே, ஒரு ஆம்பளைக்கு நிம்மதியான சாப்பாடு எப்பங்க?
எப்ப
காத்தால எந்திரிச்சா அவசர அவசரமா தின்னு போட்டு வேலை வெட்டிக்கு ஓடுறோம். மத்தியானம் வெந்ததோ விதியோ கடையிலயோ டிப்பன்லயோ போட்டு கொடுக்கறது சாப்பிட்றோம். ஒரு மனுஷன் நிம்மதியா சாப்பிட்ற அந்த நைட் சாப்பாடு தான். அந்த சோத்தை எந்த பொண்டாட்டியாவது திருவாய் மூடிட்டு போடுற அளவுல தட்டத்துல சோத்தை போட்டதுக்கு அப்புறம் தான் சைஸா ஆரம்பிப்பா. நீ வாட்டுக்கு வார போற வீட்டுல என்ன நடக்குதுன்னு தெரியுதா? இருங்க பருப்பு ஊத்திட்டு வார. கொக்காக்காரி வார வாடா சேர் வாழத்துல தேடிட்டு வாரா. எங்கெல்லாம் கடை இல்லையா? கொக்கால கண்டா உங்க அம்மா கட்டப்பை கட்டப்பையா ஏத்துற. இருங்க ரசம் ஊத்திட்டு வார. உன் தம்பி அஞ்சு கண்டாலும் செலவு பண்றேன், ஐம்பது கண்டாலும் செலவு பண்றேன். வேற அவன் சோட்டு பசங்க எல்லாம் ஒரு வெள்ளிக்கடைக்கு வேலைக்கு போய் ரெண்டு பணம் சம்பாதிக்கிறாங்கல்ல. நீ அவன் கேட்டா ஐநூறு ஐநூறு ஏத்துற, அவன் பீரு பீரா ஊத்துற. தயிர் ஊத்திட்டு வர. எறும்பு தயிர் வேணுமோ மாடு தயிர் வேணுமோ? பால் தயிர் இருந்தா ஊத்துவேன்.
அவ்வை பிராட்டி சொன்னா, கொடிது கொடிது இளமையில் வறுமை கொடிது, அதனினும் கொடிது வறுமையில் நோய் கொடிது, அதனினும் கொடிது அன்பில்லாத மனைவி கிட்ட சோறு வாங்கி திங்கிறது ஆழகால விஷத்தை விட கொடுமைன்னு சொன்னாலையா. பாடுபடுற ஆம்பளைக்கு ஒருவன் சோறு போடுற துப்பு இல்ல, நீங்க எல்லாம் பொறுப்பை பத்தி பேசுறீங்க.
உண்மை உண்மை சார். இந்த மனைவி எப்ப தெரியுமா அவ வேலையை காட்டுவா?
எப்பா
இந்த நைட்டு சாப்பாடு அள்ளி அப்பத்தான் வாயில வைக்க போவோம். நீங்க சாப்பிடுங்க, உங்களை ஒண்ணு கேட்கணும். ஐயையோ என்ன கேட்க போறான்னு தெரியலையே. போனை எது எடுத்து பார்த்து விட்டாளா, இல்ல பைக்கில் ஏத்திட்டு போனதை யார்கிட்டையும் போட்டு விட்டு விட்டாளுகளா? இதுலயே இவன் பத்து நிமிஷம் சாப்பிட வேண்டியது பதினஞ்சு நிமிஷம் சாப்பிட்றான்.
அது சொல்லு.
ஏன் அதை அவன் சாப்பிட்டு முடிச்ச உடனே கேட்கலாம்ல? அந்த மனசு வரவே வராது.
எந்த காலத்திலையும் வராதுங்க. ஆம்பளை சந்தோஷமா இருந்தாவே பொம்பளை பிடிக்காதுங்க. சிரிச்சு பேசிட்டான்னா அந்த அன்னைக்கு வீட்டுல ஏதோ ஒரு ஏழரையில துட்டுருவாளுங்க. நல்லா பாருங்க, பட்டிமன்றம் முடிச்சு வீடு போவேன். எங்க அம்மா, ஏன் சாமி அரிசி வேலைக்கு போனியா, அட சோறு போட்டாங்களா? மோ அதெல்லாம் தேவாங்க செட்டிமாரு, தேவாமிரதமா சோறு போட்டாங்கம்மா. பட்டிமன்றம் போறதுனால போட்டாச்சுன்னு கொடுத்தாங்கப்பா, காப்பி கொடுத்தாங்க. தே நீ வெகு தூரம் போய் போட்டு வந்திருக்கிற போய் படுத்தின்னு நான் இடம் தூக்கு போய் கையை காலை கழுவும்பா. நான் கை கால் கழுவிட்டு வீட்டுக்குள்ளதான் கால் வைப்பேன். தோசைகளை சொய்யின்னு காஞ்சாயிரு. அடே நம்ம வெட்டக்கோழி எங்கேயும் மொட்டு வைக்கும் தொலைவிட்டு இருந்தோம்ல. நேற்று வைக்கோல் மேல இருந்து பதினஞ்சு மொட்டும் தம்பிக்காரன் எடுத்தாங்க. ஒரு மொட்டு தோசை போட்டு தரேன். அட தங்கம், நேற்று புதன்கிழமை நெய்யாச்சுண்ட சாமி ஒரு மொறு மொறுன்னு ஒரு நெய் தோசை போட்டு கொடுத்துட்டா. அடே அட உங்க அக்கா ஊர்ல இருந்து வந்தப்பா ஏதோ யூடியூப் பார்த்து பருப்பொடி பண்ணாலாம், அந்த ஒரு பொடி தோசை போட்டு தாரேன். நான் சாப்பிட்டு முடிக்க வரைக்கும் என்னை பெத்த தாய் நடுவர்களே வேணுமா வேணுமா வேணுமான்னு தோசை கொடுப்பாளுங்க. நாலு தோசை திங்கலாம்னு குறை ஏழு தோசை சாப்பிடுவாங்க. அப்படி வளர்த்தாளுங்க என்னை பெத்த தாய். ஆனா இப்போ வீட்டுல ஒரு தீர்க்கால ஜில் ஜில் ராணி ஜிலேபி மேரி என் பொண்டாட்டி தான் சண்டாளி.
யாரு மாப்பிள்ள?
ஒரு தோசை தாங்க கல்லில் ஊத்தி இருப்பா. மாமா போதுமா, அடி ஒண்ணுதான் ஊத்திக்கிற ஊத்து. மாமா போதுமா, மாமா போதுமா போதுமான்னு கேட்கறாளே. அந்த தோசை தின்னா அரிசி வாரத்து புக்குள் தூக்கு போட்டு தொங்குறேன்னுங்க.
அப்படி கேளியா?
நடுவர் அவர்களே, வளைய விரிச்சு வச்சு அதுல போய் நானே தான் மாட்டிக்கிட்டேன். தேடி விளக்கெடுத்து பெரிய மணி நானே தான் பூட்டிக்கிட்டேன். வாசல் இல்ல வழியும் இல்ல வாழ ஒரே விதியும் இல்ல. ஏன்னா பொண்டாட்டி நான் போறேன் சன்னியாசம்.
ஆமாண்ணே ஆமாண்ணே, எப்பண்ணே எப்பண்ணே
யார் எடுத்தா அதை யார் கொடுத்தா? ஒரு மூடு மூடு சால முட்டாளானே. கேளு கேளு தம்பியா, இருந்தே தேருக்குள்ளே இப்போ புழுந்தே சேருக்குள்ளே, நான் இருந்தே தேருக்குள்ளே இப்போ புழுந்தே
கேக்குறேன் கேக்குறேன்.
புள்ள.
நடுவர் அவர்களை ஒரு நாள் போல ஒரு நாள் குழம்பு வைக்கிறாள். அதே சட்டி, அதே பருப்பு, அதே ஊடு. ஒரு நாளைக்கு உப்பு இல்லை, ஒரு நாளைக்கு புளி இல்லை, ஒரு நாளைக்கு காரம் இல்லை. ஏன் சமையல் உங்களுக்கு ஒரு ஞாபகம் இல்லை? நடுவர் அவர்களே நல்லா கேளுங்க. கண்ணாலத்துக்கு முன்னால் ரெண்டு வாரம் சம்பாதிக்கா இருக்கிற கல்யாணத்துக்கு அப்புறம் ரெண்டு வாரம் சம்பாதிச்சு செட்டில் ஆயிப்பேன். அப்ப என்ன சொல்லணும், அங்கேயே குழந்தைய பார்த்தேன் தேவையில்லை உங்க அண்ணக்காரன் அங்கேயும் இங்கேயும் சுத்திட்டு இருந்தேன். இப்ப ஏதாவது ரெண்டு வாரம் சம்பாரிச்சு வீடு வாங்கிட்டோம், காடு வாங்கிட்டோம், கரை வாங்கிட்டோம், காம்ப்ளெக்ஸ் கட்டி சொல்லணுமா இல்லை? அப்ப என்ன சொல்லுவா தெரியுமா? ஒப்பனும் கோயால சம்பாரிச்சு வச்சிருந்தாங்களா, நான் கால் வச்ச யோகம் தூக்குது. அதுக்கு முன்னால புது பஸ் ஸ்டாண்ட்ல பிச்சை எடுத்துட்டு இருந்தேன். இப்ப கால் வச்சுன்னு குடும்பம் விளங்கிருச்சு. பெருமை வேசி பெருமை வேசியே குடும்பத்தை சிறுமை பண்றது பொண்ணுங்கிற காரணத்தினால இந்த பச்சை துண்டை தோல் ஓட்டு இருபத்தி மூணு வருஷம் ஆகுது.
துவைக்கல.
வெளுத்து கிடக்குதுங்க.
ஓஹோ,
துண்டும் வெளுத்தான் கிடக்குது, விவசாயி பொழப்பும் வெளுத்தான் கிடக்குது. இவங்க கல்யாணம் பொம்பளை பொறுப்பா இருக்கிற பொறுப்பா இருக்கிற முதல் பொம்பளை வந்தாலும் பொறுப்பா இருப்பாளே இல்லை ஏன் தெரியாது. அல்ல இருபத்தி நாலு வருஷம் இருபத்தஞ்சு வருஷத்துல சாதகம் பார்த்தா வீடு வேணுமா, காடு வேணுமா, காரு வேணுமா, லட்சக்கணக்கில் வருமானம் வேணுமா, எங்க போறது? அல்ல அந்த காலத்துல எல்லாம் பாடுபட்டு திங்கிறக்க அவங்ககிட்ட சொத்து இருக்குதா, முதல் இருக்குதா, தொழில் இருக்குதா பார்த்தாங்க. இப்ப பொம்பளை பூரா படுத்து திங்கிறக்க அவன் சொத்து வச்சுக்கிறானா, வாடகை வரணுமாமா, ஒரு அஞ்சு பைசா பாடுபடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களே. வீட்டு என்னங்க பொறுப்பு இருக்குது? ஆயிரம் கோயில் கும்பாசம் பண்ணா சொர்க்கம் இல்லைங்க, பத்தாயிரம் பேருக்கு சோறு போட்டா சொர்க்கம் இல்லைங்க, கோடி ரூபாய் கொண்டு போய் கோயில்ல காணிக்கு போட்டா சொர்க்கம் இல்லைங்க. பெத்த தாய் தாப்படும் பொண்டாச்சி பேச்சு கேட்காத சாக வரைக்கும் சோறு போடுங்க ஐயா. நீங்க போய் அந்த ஆத்தா சவுடம்மா காலில் போருவீங்க. போற குடுவாளா? இது அப்பனாயால பார்த்தா ஒரு மாதிரி நடத்துறாள், நம்ம அப்பனாயால பார்த்தா ஒரு மாதிரி நடத்துறாளே. ஆகவே எந்த காலத்திலையும் பொம்பளைங்க பொறுப்பா நடக்கிறது இல்ல. ஆம்பளை உழைச்சு கொடுக்குறான் ஐயா, வெடி வெடி பாடுபடுறோம், வெளிநாடு போய் பாடுபடுறோம். பிறந்து மீசம் முளைச்சதுல இருந்து மண்ணுக்குள்ள போய் உழுகு வரைக்கும் பாடுபடுற ஒரே ஒரு ஜீவன் பெத்த தகப்ப அந்த ஆம்பளை தானுங்க. நீங்களும் ஒரு ஆம்பளையா இருக்கிற காரணத்தினாலே ஆண்களின் உழைப்பே என்று நல்ல தீர்ப்பை வழங்கும்படி கேட்டு தந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டுகிறேன். உங்கள் அன்பு Manjunathan. நன்றிங்கோ, வணக்கம்ங்கோ.
அருமையான பேச்சு. நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க பாப்போம். ஒரு காலத்துல வலிச்சா புள்ள, இப்ப கிழிச்சா புள்ள. ஒரு காலத்துல பிறந்த ஊரம் புள்ள, இப்ப பிறக்க ஊரம் கீரி புள்ள. ஏன்னா கீரி தான் குழந்தை பிறக்குது. ஒரு காலத்துல குழந்தை பிறந்தவங்களை பார்க்க போனோம்னா ஆஸ்பத்திரியில எது பிரசவ வார்டுனே கேட்க வேண்டாம். தாய் ஒரு வக்கலும் புள்ள ஒரு வக்கலும். இதாண்டா பிரசவ வார்டுன்னு குழந்தை பிறந்த போய் பார்த்துட்டு வந்தோம். போன மாசம் என் குழந்தை அவ குழந்தை பிறந்துச்சு. ஏ எனக்கேண்டா வலிச்சு சகலைக்கு போய் சொல்லுங்கடா.
வாழ்த்துக்கள்.
குழந்தை பிறந்த பார்க்க போறோம். தாய் அலுவல புள்ளை அலுவல புருஷன் கடந்து அழுதுகிட்டு இருக்கான். நீ ஆண்டா அழுகுறான்னு கேட்கிறேன். ஆபரேஷனுக்கு எண்பதாயிரம் ரூபாய் பணம் கட்டணும் நான் தாண்டான்னு அழுதுகிட்டு இருக்கான். அதையும் பிரிச்சு விட்டுருக்காங்க பாருங்க. முதல் பிரசவம்னா அப்பங்காரம் பணம் கட்டணுமா, ரெண்டாவது பிரசவம்னா புருஷங்காரம் பணம் கட்டணுமா, மூணாவது பிரசவத்துக்கு நான் கட்டுவேன், நீ கட்டு, உனக்கு பிரசவமே வேணாம், பெரிய மனுஷி மாதிரி உட்கார்ந்துரு.
நாளா வரசவா.
எங்க சார் மனுஷன் நிம்மதியா வாழ முடியுது? பெருமை பேசுறது சார்.
பெண்கள் தான் பெருமை பேசுறாங்க. ஆம்பளை எவனா பெருமை பேசுறானா? இவ்வளவு சம்பாதிக்கிற ஆம்பளை பெருமை பேசுறானா? ஆனா பெண்கள் ஒரு நூத்தம்பது ரூபாய்க்கு செருப்பு வாங்கட்டும், பத்து வீட்டுல காட்டிட்டு தான் அக்கா காலிலே போகணும். இந்த ரீ இரநூத்தம்பது ரூபா சொன்னா நூத்தம்பது ரூபாய் வாங்கிட்டு வந்து வாழை பாரு, தோலை பாரு, கலரை பாரு. ஆனா ஆம்பளை பெருமை பேசவே மாட்டான். ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தண்ணி அடிச்சிருப்பான். எவன்கிட்ட சொல்றானா? எவன்கிட்டையும் சொல்ல மாட்டான். ஏன் சொல்ல மாட்டான்? தலை தான் தொங்கிருமே அண்ணன் நிமிந்தாவில் சொல்றதுக்கு. ஆனா அந்த பழக்கம் இங்க இல்லைங்கிறத நான் கேள்விப்படும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
யாருக்கும் இந்த
கூட்டத்தில் லைட்டா சலசலப்பு தென்படுதேன். யாருக்கிட்டையும் அந்த பழக்கம் இல்லையா?
பழக்கம் இல்லை, பரவாயில்ல.
நான் வந்த உடனே விசாரிச்சுட்டேன், எதா இருந்தாலும் திருவிழா முடிஞ்சுதான் அப்படின்ட்டாங்க. அதெல்லாம் கரெக்டாக அப்படித்தான் இருக்கணும். திருவிழா முடிஞ்சுதான், எதா இருந்தாலும் அப்படித்தான் பார்த்து. உண்மையிலே அந்த சாமி அலங்காரம் அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. அந்த வெள்ளத்தை நாங்கள் உருண்டையாக பார்த்துருக்கோம், நிறைய இடத்துல அப்படி படைச்சிருப்பாங்க, அச்சு அச்சா வச்சிருப்பாங்க, அது பார்த்துருக்கேன். ஆனா ஒரு செங்கல் அளவுக்கு அந்த வெள்ளத்தை உருவாக்கி பார்க்கறதுக்கு அப்படியே ஒரு கட்டடம் கட்டின மாதிரி அவ்வளவு அமைப்பா வச்சிருக்கீங்க. உண்மையா அந்த இடத்துல போன உடனே நம்மள அறியாம ஒரு மெய் சிலிர்க்குன்னு சொல்லுவாங்கல்ல, நம்மள அறியாமலே ஒரு வைப்ரேஷன் வருது அந்த இடத்துல. எங்களுக்கே நான் ரொம்ப அதை கண்கூடா உணர முடிஞ்சுச்சு. அப்படியே அவர் தத்ரூபமா அப்படியே சுத்தி கரும்புகள் அப்படியே அந்த கரும்பு அவ்வளோ அழகா செலக்ட் பண்ணி வாங்கியிருக்காங்க. செய்யறது பெருசு இல்லை, கடமைக்கு செய்யல, அதை உணர்ந்து தத்ரூபமாக அவ்வளவு அழகா வரும் வடிவமைத்திருக்கீங்க. உள்ள போன உடனே நம்மளுக்கே ஒரு வைப்ரேஷன் வருது. அது அது அந்த இடையில அந்த சாமியை கும்பிடும்போது அந்த சிங்க உருமுறை சவுண்ட் கொடுத்தாங்க பாத்தீங்களா? அது எங்க இது நான் இப்ப இங்கதான் முதல் முறையா பாக்குறேன். நான் நிறைய தேவாங்கு கோயில்களுக்கு போயிருக்கேன். அந்த சிங்கம் உருமுறை மாதிரி உருன்னு ஒரு ஏதோ ஒரு அந்த சிங்கம் அந்த கர்ச்சிக்கிற கர்ச்சிக்கிற ஒரு அந்த தோரணை இருக்கு பாருங்க, அது அது ஒரு வித்தியாசமா இருந்துச்சு. உண்மையிலே நல்ல ஒரு அருமையான ஒரு ஏற்பாடு பண்ணி விழாவை எப்படி அமைக்கணுங்கிறத நீங்க நேர்த்தியா அமைச்சிருக்கீங்க. அந்த பந்தல் போட்டு பனிக்காலம் மக்கள் அந்த ப ஒரு வாரமா தொடர்ந்து உட்காரும் போது அந்த பனி நனைஞ்சு உடம்பு சரியில்லாம வந்துடக்கூடாது, ஒன்னொன்னையும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்கீங்க. அந்த உருண்டை கொடுத்தீங்கல்ல, அருமையா இருந்துச்சு. அந்த உருளைக்கிழங்கு போட்டு போ போண்டா பக்காடா நல்லா இருந்துச்சு, வச்சு வைங்க. அந்த பச்சி அவ்வளவு அருமையா இருந்துச்சு. இப்போ வாசிக்க வாடானா பச்சி பின்னாடியே சுத்திக்கிட்டு திர்றாங்க. உண்மையிலே அருமையான அமைப்பு. இதெல்லாம் ஆண்கள் சுட்டாங்களா பெண்கள் சுட்டாங்களா சார்?
சார் சாப்பிடும் போதே டேஸ்ட் தெரியலையா?
இருமா, அந்த பலகாரம் சுட்டது யாரு?
பெண்கள் தான், பெண்கள்.
ஆண்கள் தானே சுட்டாங்க. இல்லை அது டேஸ்டா இருந்துச்சு, அதனால தான் கேட்டேன். பெண்கள் சுட்டிருந்தா உருண்டை உருண்டையா வராது, ஒன்று தெற்கே நிற்கும், ஒன்று வடக்கே நிற்கும். உருண்டை உருண்டையா வராது, உள்ள உருளைக்கிழங்கு இருக்காது. இந்த அம்மாவோட கவலை பூரா அதுக்குள்ள இருக்கும். என் மனைவிலாம் உருண்டை சுட்டான்னா அப்பப்போ வெடிக்கும்.
ஏன் இவன் வெடிச்சுக்கிட்டே தான் போடுவா, அதை எப்படி அப்புறம் உருண்டையா உருண்டையா இருக்கும். ஆனா என் மனைவி மாதிரிலாம் பலகாரம் சுட முடியாது சார். அடாடாடாடா, பால் பலகாரம் சுட்டான்னா ஏழு நாளைக்கு வச்சு சாப்பிடுவோம்.
அவ்வளவு ருசியா இருக்கு,
அவ்வளவு ருசின்னு நினைக்காதீங்க. பாலும் பலகாரம் ஒண்ணு சேரவே ஆறு நாள் ஆகும். அல்வா கிண்டுனான்னா ஒரு மாத்தைக்கு வச்சு சாப்பிடுவான்.
அவ்வளவு டேஸ்டா.
சட்டியை விட்டு எடுக்கவே இருபத்தொன்பது நாள் ஆகும். இது என்ன பிரமாதம். என் மனைவி தீபாவளிக்கு முறுக்கு சுட்டா பாருங்க, தமிழ்நாட்டுல யாருமே சுட முடியாது சார். நான் செட்டிநாட்டுல இருந்து வர்றேன். நைட்டு ஒரு மணிக்கு முறுக்கு கட்டையில மாவை வச்சுக்கிட்டாவ, ஏங்குறேன் அமுக்குறேன் முறுக்கு வரல, அமுக்குறேன் முறுக்கு வரலன்னா. நான் சொன்னேன், அடியை எங்க அம்மாவை நினைச்சுக்கிட்டு அமுக்குடி என்ன பாருங்க, சொல்லி வாய் மூடல இருபது முறுக்கு வதக்கட்டின்னு வந்து விழுந்து கிடக்கும். ஆனா என் மயன் ரோசக்காரன் கோபக்காரன் பட்டு சுட்டி என்ன விளையாட்டு சாமான் வாங்கி கொடுத்தாலும் மறுநாள் சுக்குநூறா உடைச்சு போடுவான். இப்ப மூணு மாசமா ஒரு விளையாட்டு சாமான் வாங்கி கொடுத்துருக்கேன், இன்னும் உடைக்காம விளையாடுறான். அவன் சுட்ட முறுக்கு தான் இன்னும் உடைக்க முடியலையே. புண்ணியவதி அதிரசம் சுட்டா பாருங்க, அதிரசம் என் மயன் ரெண்டு அதிரசத்தை எடுத்து இடையில ஒரு குச்சியை கோர்த்துக்கிட்டு ரோடு ரோடா ஓட்டுறாயா. அதிரசம் தேஞ்ச மாட்டேங்கன்னா எறும்பு ஊண்ண மாட்டேங்கானா, உன்னால என்ன பொறுப்பு இருக்கு அப்படின்னு இவர் கேட்டிருக்காரு. இதற்கெல்லாம் பதில் சொல்லி பேச வருகிறார் பாண்டிச்சேரி கௌதமி. வாமா, நல்ல ஒரு கைதட்டி கொடுங்க. பெண்கள் பக்கம் ரொம்ப வீக்கியா இருக்கும். வீக்கி.
Hello check hello.